அந்த ஏழு நாட்கள், கன்னி பருவத்திலே, அச்சமில்லை அச்சமில்லை போன்ற படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகர் ராஜேஷ் காலமானார். இவர் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதற்கு பிறகு பல்வேறு திரைப்படங்களில் நடித்தார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு திரையுலகிலும் நடித்துள்ளார். வெள்ளித்திரை நடிகர் மட்டுமின்றி டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை நடிகர் என அனைத்திலுமே தனது முத்திரையை பதித்தவர் நடிகர் ராஜேஷ். சமீபத்தில் கார்த்திகை தீபம் தொடரில் தந்தை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். நூத்தி ஐம்பதுக்கும் மேலான படங்களில் நடித்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் பயணித்து வந்தார். எழுபத்தைந்து வயதாகும் நடிகர் ராஜேஷுக்கு இன்று காலை மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு திரைத்துறையினர் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை பூர்வீகமாக கொண்ட ராஜேஷுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர் நடிகராக மட்டுமல்லாமல் ஹோட்டல் துறையிலும் கால் பதித்தவர். நடிகராகவும் தொழிலதிபராகவும் அறியப்பட்ட ராஜேஷ் ஜோதிடராகவும் அறியப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.